ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நடுங்க வைக்கும் அண்டக்குளம் ரோடு. நைட் ஆனாவே பயமா இருக்கு. பீதியில் கொடுத்த புகார். மாவுகட்டு போட்ட வந்திதா பாண்டே. புதுக்கோட்டையில் தொடரும் பகீர். புதுக்கோட்டை மாவட்டம் அண்டக்குளம் அருகே உள்ளது பூங்குடி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் செந்தில் குமரன். இவருக்கு 38 வயதாகிறது. அதே ஊரைச் சேர்ந்தவர் குமார். இவரின் மகன் சீனிவாசன். இவர்கள் இருவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியே சென்றுள்ளனர். காரில் சென்ற இருவரும் அண்டக்குளம் சாலையில் உள்ள தர்கா வழியாக பூங்குடிக்கு சென்றுள்ளனர். இந்த வழி காட்டு பகுதியாக இருப்பதால் மனிதர்கள் நடமாட்டம் இரவு நேரத்தில் இருப்பதில்லை. இந்நிலையில் செந்தில்குமரன் சென்ற காரை திடீரென ஒரு கும்பல் மறைத்துள்ளது. இதனால் அதிர்ச்சியான செந்தில்குமரன் கீழே இறங்கி பேசிவிட்டு செல்லலாம் என இறங்கியுள்ளார். அப்போது திடீரென அவரை பிடித்து கீழே தள்ளி தாக்க முற்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் உள்ளே இருந்த சீனிவாசனையும் கீழே இறக்கி அடித்துள்ளனர். இதனால் செய்வதறியாது தவித்த இருவரையும் மிரட்டி அவர்கள் போட்டிருந்த தங்கச் சங்கிலி, செல்போன், ATM card உள்ளிட்டவைகளை கேட்டுள்ளனர். இதனால் கடுப்பான செந்தில்குமரன் தர முடியாது என மறுத்துள்ளார். உடனே கோர முகத்தை காட்டிய கும்பல் கையில் வைத்திருந்த அரிவாளால் செந்தில்குமரனை வெட்டியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த செந்தில்குமரன் அதே இடத்தில் சுருண்டு கீழே விழுந்துள்ளார். அப்போது அவர் அணிந்திருந்த தங்கச் சங்கிலியையும் எடுத்துக்கொண்டு அவரின் ATM கார்டையும் பிடுங்கி அதன் ரகசிய நம்பரை கேட்டுள்ளனர். வேறு வழியின்றி செந்தில்குமரன் ரகசிய எண்ணையும் கொடுத்துள்ளார். அதன் பிறகு அங்கிருந்து அந்த கும்பல் மின்னல் வேகத்தில் தப்பித்துள்ளது. அதன் பின்னர் படுகாயமடைந்த செந்தில்குமரனை காப்பாற்றிய சீனிவாசன் அவரை காரில் ஏற்றிக்கொண்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்துள்ளார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து செந்தில்குமரனின் உறவினர்களுக்கு இது குறித்து தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் மருத்துவமனைக்கு சென்ற குடும்பத்தார் அவரை பார்த்து கதறி அழுதுள்ளனர். அதன் பின்னர் இது குறித்து கணேஷ் நகர் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையில் இது போன்ற செயல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தி கடந்த 30ஆம் தேதி பூங்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து இச்சம்பவம் தொடர்பாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே தனிப்படை அமைத்து பல்வேறு இடங்களில் விசாரணை நடத்தி வந்தார்.
அப்போது செந்தில் குமரனின் ATM கார்டை பறித்த கும்பல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள ATM மெஷினில் பணம் எடுத்திருப்பது தெரிய வந்துள்ளது. அப்போது அங்கு பதிவாகியிருந்த CCTV காட்சிகள் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். விசாரணையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது புதுக்கோட்டை கிழக்கு 4ஆம் வீதியைச் சேர்ந்த தினேஷ், ராசாப்பட்டியைச் சேர்ந்த தயாநிதி, போஸ் நகரைச் சேர்ந்த யோகமணி, அசோக் நகரைச் சேர்ந்த ரூபன், கீரனூர் பழைய மீன் மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த விஜயபிரசாத் ஆகிய 5 பேர் என்பது உறுதியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த 5 பேருமே 18 மற்றும் 20 வயதுடையவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து இந்த வழிப்பறி கும்பலை போலீசார் நெருங்கியுள்ளனர். அப்போது போலீசாரை கண்டதும் இருசக்கர வாகனத்தில் ஏறி தப்பி ஓட முயன்ற தினேஷ் மற்றும் விஜயபிரசாத் ஆகியோர் தடுமாறி விழுந்து காயம் அடைந்துள்ளனர். இதில் விஜய் பிரசாத்துக்கு கையிலும் தினேஷுக்கு காலிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மற்ற மூவரையும் பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மேலும் 2 நபர்களுக்கு இச்சம்பவத்தில் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இந்த வழிப்பறி சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் அரிவாளை பல்லில் கடித்துக்கொண்டு ஆட்டம் போடும் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. இதனால் புதுக்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.